கொஞ்சம் கொஞ்சமாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. ஸோ சவுதி அரேபியாவில் இப்போ கூலிங் ஸ்டார்ட் ஆயிருச்சு. பட் இப்போ மழை வண்டியை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், மேடம் கால் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு என்னடா கால் பண்ணுறாங்க, சரி பக்கத்துல தான் எங்கே உள்ளே பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸுக்கு டிக்கெட் உண்டுன்னு சொல்கிறாங்க. நான் மேடத்தை ஸோ இது பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழத்தில் உள்ள திங்ஸை மட்டும் வச்சு செப்பல். அஸ்ஸலாமு அலைக்கும், ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தான் காலைல மதரசா டியூட்டி முடிச்சு வந்தோம். ஸோ காலைல இன்றைக்கி மதரசா டியூட்டி மட்டும் தான், அதுக்கப்புறம் எந்த வேலையுமே இல்லை. இன்றைக்கி காலையிலேருந்தே பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவில் கொஞ்சம் கொஞ்சமாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. ஸோ சவுதி அரேபியாவில் இப்போ கூலிங் ஸ்டார்ட் ஆயிருச்சு. பட் இப்போ மழை பெஞ்சோன்னா பார்த்தீங்கன்னா செம்ம கூலிங்கு. வெளியே பார்த்தீங்கன்னா சொட்டு போட்டு தான் போகணும், அந்தளவு அடிக்க கூலிங்கு. இப்போ காலையில் எந்த அளவு அடிக்குன்னா நைட்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொட்டு இல்லாமல் வெளியே போக முடியாது. ஸோ அந்த அளவு தான் கூலிங் அடிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா லாண்ட்ரிக்கு போயிட்டு நான் நேற்று ட்ரெஸ்ஸை வாஷ் பண்ண கொடுத்துருந்தேன். ஸோ அதை தான் போய் வாங்கிட்டு வரணும். இன்னைக்கு கிளைமேட் பாருங்கள், காலையிலேருந்து மழை தான் பெஞ்சிட்டு இருக்கு. அப்படியே ஜிலு ஜிலுன்னு இருக்குது. கூலிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, செம்ம கூலிங்கு. ஸோ மழை பெஞ்சால் நமக்கு என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா வண்டி கழுவணும். ஸோ வண்டியெல்லாம் பார்த்தாலே தெரியுங்க, பாருங்கள் பென்ஸு எப்படி ஆயிடுச்சுன்னு. அதுக்கப்புறம் லெக்ஸஸ்ஸு லெக்ஸஸ் பாருங்கள் எவ்வளோ மண்ணாக இருக்குன்னு. இன்றைக்கி கழுக முடியாது, ஏன்னா இப்போவும் மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம வண்டி நம்ம வண்டி அதுக்கு மேலே இருக்குது. ஸோ ஒயிட் கலர்னால் அந்தளவு சகதி தெரியாது. ஸோ வந்து தான் கழுவணும். இங்கே பாருங்கள் வண்டியெல்லாம் எப்படி ஆயிடுச்சு நம்மளை பெஞ்சு. இப்போ லைட்டாக சாரல் அடிச்சுக்கிட்டு இருக்குது. கிளாஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ போயிட்டு வாஷ் பண்ண துணி தான் வாங்க போய்கிட்டு இருக்கோம். இப்போ தான் மதரசா போயிட்டு வந்து மறுபடியும் நான் வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறேன். கடையில் போய் லாண்ட்ரியில் ட்ரெஸ்ஸை வாங்கலாம்னு சொல்லி வண்டியை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், மேடம் கால் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி என்னடா கால் பண்ணுறாங்க, சரி பக்கத்தில் தான் எங்கே பா போவாங்கன்னு பார்த்தா ஒரு எக்ஸிபிஷன் நடக்குது இங்கே, அங்கே வந்துட்டாங்க. ஸோ பாருங்கள் டியூட்டி வந்திருக்குது, ஃபுல்லாகவே பார்க்கிங் தான். ஸோ குளிர் பார்த்தீங்கன்னா செம்மையாக குளிர் அடிச்சுக்கிட்டு இருக்குது. ஸோ நான் சொட்ரும் எடுத்துகிட்டு வரல, எனக்கு தெரியாது இந்த மாதிரி சீக்கிரமாகவே டியூட்டி வருவாங்கன்னு. நான் பக்கத்தில் தான் எங்கேயோ போகிறாங்கன்னு நினச்சேன். நேராக அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு ஃப்ரெண்டையும் கூப்பிட்டு நேராக இந்த எக்ஸிபிஷனுக்கு வந்துட்டாங்க. இன்றைக்கி வியாழக்கிழமை வேறையா, ரூமுக்கு போக ரொம்ப டைம் ஆகும். பட் ஷூவும் போட்டு வரல, சொட்டரும் போட்டு வரல. இங்கே வெளியே வந்து பார்த்தா எல்லாருமே பார்த்தீங்கன்னா சொட்ரு போட்டிருக்காங்க, நான் தான் போடல. கூலிங் செம்மையாக இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா வண்டியில் சரி கொஞ்ச நேரம் சூடுக்காண்டி ஹீட்டரை போட்டிருப்பேன்னு சொல்லி ஏசி ஆன் பண்ணி ஹீட்டரை போட்டிருக்கேன். ஓரளவு பரவாயில்லாமல் இருக்குது ஹீட்ரு. ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸுக்கு டிக்கெட் உண்டுன்னு சொல்கிறாங்க. நான் மேடத்தை அறிகுறியில் பார்த்தா டிக்கெட் உண்டுன்னு தான் சொன்னாங்க. நம்ம போனால் உள்ளே விட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன், ஏன்னா டிக்கெட் கிடையாது என்கிட்ட. ஸோ உள்ளே போய் ட்ரை பண்ணணும். அப்படி உள்ளே அலோட் பண்ணிட்டாங்கன்னா நேராக உள்ளே போய் அந்த எக்ஸிபிஷனில் உள்ளே என்ன இருக்குன்னு சொல்லி சுற்றி பார்க்கலாம். சரி வாங்க போய் பார்க்கலாம் ட்ரை பண்ணி. சரி உள்ளே போயிட்டு எப்படியா இன்றைக்கி உள்ளே போயிடலாம்னு சொல்லி பிளானில் இருக்கேன். டிக்கெட் இல்லை, விடுதாங்களான்னு தெரியல. சரி இருந்தாலும் ட்ரை பண்ணி பார்ப்போம் வாங்க. ஸோ பாருங்கள், மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஆறு பேர் வந்திருக்கோம். மேடம், மேடம் குழந்தை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேடம் ஃப்ரெண்டு ஒரு நாலு பேர் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பின்னாடி சீட்லாம் பாருங்கள் ஃபுல் ஓப்பனில் இருக்குது. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு பத்து பேர் வரைக்கும் செம்மையாக ட்ராவல் பண்ணாங்க. இந்த வண்டிக்கு வந்து ஸ்பேஸ் அதிகம், நீளமான வண்டி. ஸோ இப்போ வண்டியை விட்டேன். ஸோ பார்க் பண்ணிட்டு அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. விட்றாங்களான்னு ட்ரை பண்ணலாம். அப்பா வண்டியை விட்டு இறங்கிலே பார்த்தீங்கன்னா கூலிங் செம்ம கூலிங் அடிக்குது. அப்புறம் எல்லாருமே சொற்று போட்டு தான் வந்திருக்காங்க. ஆ மிதீர் எல்லாருமே பார்த்தீங்கன்னா சொட்டு போட்டு வந்திருக்காங்க. ஸோ நான் மட்டும் தான் பாருங்கள் சொட்டு இல்லாமல் நடந்துக்கிட்டு இருக்கேன். ஸோ உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஸோ தெரியுது ஃபுல்லாகவே பார்க்கிங் தான். ஸோ எக்ஸிபிஷன் எங்கே நடக்குன்னா அந்த லாஸ்ட்டில் நடக்குது. ஸோ ஒரு ஆள் போயிட்டு அப்படியே திரும்ப வந்துட்டார். உள்ளே விடலைன்னு நினைக்கிறேன். அதனால் தலைவர் போயிட்டு திரும்ப வந்துட்டார். நான் எப்படியாவது உள்ளே போக போகிறேன், பார்க்கலாமே. ஸோ அந்த பார்க் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா மேடத்தை நான் வாசல்ல இறக்கிட்டேன். இறங்கின உடனே பார்த்தீங்கன்னா ஃபுல்லு லாக்கு, செக்யூரிட்டி, போலீஸு. அதாவது பார்க் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா சுற்றி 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 விடுதாங்க. நான் நாலு கிலோமீட்டர் தாண்டி அங்கே கடைசியில் போய் ஒரு வழியாக எப்படியோ பார்க்கிங்க்கு வந்துட்டேன். ஸோ இப்போ போயிட்டு தான் பார்த்துட்டு வரணும். இங்கே பாருங்கள், டிரைவர்ஸ் ஃபுல்லாக எல்லாருமே சொட்டு தான் போட்டிருக்காங்க. நமக்கு தான் சொட்டு ஒன்றும் இல்லை.
உள்ளே போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா டிக்கெட் வந்து பைசா கிடையாது, ஃப்ரீ தான். பட் இந்த ஆப் ரிஜிஸ்டர் பண்ணி நம்ம டிக்கெட் புக் பண்ணியிருக்கணும். ஸோ ரெண்டு நாளைக்கு முன்னாடியே டிக்கெட் புக் பண்ணியிருந்தால் கிடச்சிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா டிக்கெட்டே இல்லை.
Sold out. ஸோ அது டிக்கெட்ஸா?
هذا ticket، هذا ticket مية مية.
ஏறல ஏறல.
ஃபைனலி பார்த்தீங்கன்னா நம்மளும் எக்ஸிபிஷனுக்குள்ளே வந்துட்டோம். டிக்கெட் பார்த்தீங்கன்னா சோல்ட் அவுட் ஆயிடுச்சு, டிக்கெட்டே இல்லை. ஸோ நமக்கு பார்த்தீங்கன்னா டிக்கெட் ரெண்டு டிக்கெட் ஃப்ரீயாக கிடச்சிது. என் கூட ஒரு யூபிக்காரனும் இருக்கான். ஸோ ஒரு வழியாக நமக்கு ஒருத்தங்க ஹெல்ப் பண்ணாங்க, டிக்கெட் கிடச்சிது. ஸோ அந்த டிக்கெட்டை வச்சுட்டு நேராக உள்ளே வந்துட்டோம். உள்ளே ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் யூஸ் பண்ண கார்லாம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் ரைட் சைடு தெரியுது அது ஃபுல்லாமே அந்த காலத்தில் சவுதிஸ் யூஸ் பண்ண திங்ஸு. அதுக்கப்புறம் உள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தமர் எக்ஸிபிஷன் தான் நடக்குது, பேரிச்சம்பழம் எக்ஸிபிஷன். உள்ள கடைசியில் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ரூமு, ரூம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா எல்இடி டிவி எனக்கா வச்சுருந்தாங்க. நாலு பக்கமும் சுற்றி வச்சுருந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அரப்ஸில் அது தமர் வந்தது, அதுக்கப்புறம் தமரில் எத்தனை வகை இருக்குது அது, அதுக்கப்புறம் அரப்ஸோட வரலாறு, அப்புறம் பேரிச்சம்பழத்தை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா இதில் அரபியில் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அதை அப்படியே அங்கே கொஞ்ச நேரம் பார்த்து சுற்றி பார்த்துக்கிட்டு இருந்தேன். கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா அந்த எல்இடி டிவி உள்ளதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அடுத்து பார்க்கணுன்னா அடுத்ததை பார்க்க வந்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவில் அந்த காலத்தில் சவுதி அரேபியா எப்படி இருந்தது, அதுக்கப்புறம் அந்த காலத்தில் சவுதி அரேபியாவில் என்ன திங்ஸ்லாம் யூஸ் பண்ணாங்க, ஸோ இதை பற்றி எல்லா டீட்டெயிலுமே வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தமரை பற்றி, பேரிச்சம்பழத்தை பற்றி குரானில் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க, இப்போ அதை பற்றி எல்லாமே இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவில் இது யூஸ் பண்ணியிருக்காங்க, ஓலைச்சுவடி யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம இந்தியாலேயும் அந்த காலத்தில் ஓலைச்சுவடியில் எழுதியிருக்க மாதிரியா சவுதி அரேபியாலையும் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஓலைச்சுவடியில் அரேபியில் எழுத்து எழுதி வச்சுருந்தாங்க. ஸோ அந்த அப்போ தான் பார்த்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன், அந்த காலத்தில் இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஓலைச்சுவடி எல்லாமே யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அரபி எழுத்தில் எழுதியிருக்காங்க ஓலைச்சுவடியில். ஸோ அதை அப்படியே கொஞ்ச நேரம் பார்த்துட்டே இருந்தேன். இந்த ஓலைச்சுவடி பார்த்தீங்கன்னா அம்பட்டையும் கலெக்ட் பண்ணி ஒரு பெரிய புக்கு கணக்காக வச்சுருக்காங்க. இதை கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரைட் சைடு ஒரு சின்ன ஒட்டகம்லாம் வச்சுருந்தாங்க, ஒட்டகம் கணக்காக செஞ்சு. அதுக்கப்புறம் உங்கள் லெஃப்ட் சைடு தெரியுது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பிக்சரு, அதாவது படம். அந்த காலத்தில் சவுதி அரேபியாவில் பேரிச்சம்பழம் இது பண்ணது, அதாவது விவசாயம் பண்ணது, அதுக்கப்புறம் அதிலே எத்தனை வகையான இது இருக்குது. அப்புறம் அப்போ அப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழத்தோட இதை வச்சு என்னெல்லாம் யூஸ் பண்ணாங்க, ஸோ அப்படிலாம் இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே எல்லாமே பேரிச்சம்பழம் இருந்துச்சு. இந்த இது பாக்ஸ் எனக்கா இருக்குது. ஸோ இதுக்கு இதை பற்றி எனக்கு என்னதுன்னு தெரியலை. ஸோ அப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழம் மரத்துலேருந்து என்ன திங்ஸ்லாம் யூஸ் பண்ணாங்க அது எல்லாமே வச்சுருந்தாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழம் மரத்துலேருந்து ரெடி பண்ணது. அதுக்கப்புறம் பேரிச்சம்பழம் மரத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா செருப்புலாம் அந்த காலத்தில் தயாரிச்சிருக்காங்க. அதாவது பேரிச்சம்பழம் மரத்தில் இருக்க இலை, அதுக்கப்புறம் அதில் உள்ள அந்த பட்டை எல்லாத்தையும் வச்சு ஸோ அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
வாங்க வாங்க.
ஸோ இந்த ரைட் சைடு தெரியுது பார்த்தீங்கன்னா இதுதான் செருப்பு. இது பேரிச்சம்பழம் மரத்துலேருந்தே உருவான செருப்பு.
ஐயோ. ஸோ இது பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழத்தில் உள்ள திங்ஸை மட்டும் வச்சு செப்பல், சின்ன குழந்தைகளுக்கு செப்பல்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க. இது எல்லா திங்ஸுமே பேரிச்சம்பழத்தில் உள்ளது தான். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பேரிச்சம்பழம்
இருக்கிறது எல்லாத்துமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேரிச்சம்பழம், அதாவது பிளாக்காக இருக்குது, ஒன்று டிஃப்ரெண்ட் கலராக இருக்குது, ஒவ்வொரு வகையில் எல்லாம் வச்சுருந்தாங்க.
مدير هذا فلوس ولا مجان؟
جان.
جيب واحد. ما في مشكلة، اي شيء. هذا هذا ها مدير، يلا شيل واحد.
هذا ايش تمر؟
يس هذا تمر سا مدير؟
تمر.
اوكي
ايوه هذا كيف جيبها.
ஓகே شكرا. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் ஃப்ரீயாக கொடுக்காங்க. ஸோ இங்கே வந்து ஃப்ரீ ஐஸ்கிரீமு.
இந்த ஐஸ்கிரீம் பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழத்திலே செஞ்ச ஐஸ்கிரீமு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஐஸ்கிரீம் சாப்பிட்டு முடிச்சு கொஞ்ச நேரம் அப்படியே சுற்றி பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா காவா குடிக்கலாம்னு சொல்லி நேராக காவா எடுக்க வந்துட்டோம். நானும் யூபிக்காரனும். ஸோ மேக்ஸிமம் உள்ளே வந்த எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இங்கே ஐஸ்கிரீமு ஐஸ்கிரீம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு வெரைட்டி வச்சுருந்தாங்க. எல்லாமே பேரிச்சம்பழத்தில் வச்சு செஞ்சது தான். பேரிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக உண்டு, ஒவ்வொரு பேர் உண்டு ஒவ்வொரு பேரிச்சம்பழத்துக்கும். ஸோ அதில் எல்லாத்துலேயுமே ஐஸ்கிரீம் செஞ்சு வச்சுருந்தாங்க. ஸோ அதை சாப்பிட்டுட்டு காவா குடிக்க வந்துட்டோம். காவாவும் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ தான். இங்கே உள்ளே வந்த எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த காவா, ஐஸ்கிரீமு, அதுக்கப்புறம் சாப்பாடு எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்தாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழ கண்காட்சி தான். பேரிச்சம்பழத்துக்காக மட்டுமே இந்த கண்காட்சி நடத்தாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் அளவுக்கு ஃபுல்லாக வந்து பேரிச்சம்பழ கடை தான். என்னென்ன பேரிச்சம்பழ வெரைட்டி இருக்குது, ஸோ இது எப்படி விவசாயம் பண்ணுறாங்க, ஸோ அதை பற்றி எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க.
ஸோ சவுதி ட்ரெடிஷ்னல் சாங் எல்லாத்தையுமே பார்த்துட்டு கடைசியில் எண்டுக்கு வந்தாச்சு. எண்டில் வந்து பார்த்தோமே பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் யூஸ் பண்ண சவுதி அரேபியாவில் யூஸ் பண்ண பிக்கப் வண்டி தான் இது. ஸோ அதை பார்த்தீங்கன்னா வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இது கீழே தெரியுற திங்ஸ் எல்லா திங்ஸுமே பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் சவுதி அரேபியாவில் யூஸ் பண்ணது பாத்திரம் திங்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. ஸோ உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் சுற்றி பார்த்துட்டு சரி நம்ம வண்டிக்கே போயிடலாம்னு சொல்லி வண்டிக்கு போகலான்னு கிளம்பிட்டேன்.
ஃபைனலி பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக சுற்றி பார்த்துட்டு நேராக வண்டிக்கு வந்துட்டேன். ஸோ உள்ளே போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா டிக்கெட் வந்து பைசாலாம் கிடையாது, ஃப்ரீ தான். ஏன்னா நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வந்து டிக்கெட்டை அந்த ஆப்பில் போய் நம்ம பார்கோட் கணக்காக வச்சுருக்காங்க. அந்த பார்கோடில் போய் நம்ம டிக்கெட்டை ரெடி பண்ணி வைக்கணும். ஸோ நான் போய் பார்த்தேன், ட்ரை பண்ணி பார்த்தேன். உள்ளே எப்படியா போகலான்னு உள்ளே விடவே மாட்டேன்ட்டாங்க செக்யூரிட்டி. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு யூபிக்கார டிரைவரும் வந்திருந்தான் என் கூட. ஸோ நானும் அவனும் உள்ளே எப்படியா போகலான்னு பேசி பேசி பார்த்தோம், விடவே மாட்டேன்ட்டாங்க. ஸோ கடைசியில் வெயிட் பண்ணோம். அந்த ஆப் ஆப்பை வந்து ஸ்கேன் பண்ணி பார்த்தோம் அந்த பார்கோடை. ஸோ பார்த்தா டிக்கெட்டு ஃபுல்லாகவே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. டிக்கெட்டே இல்லை, இன்றைக்கி டிக்கெட்டே இல்லை, ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. சரி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு அரபி ஒரு சின்ன பையன் தான். ஸோ அந்த பையன் வந்துட்டு டிக்கெட் நிறைய வச்சுருந்தாப்புல. அப்போ எங்களை பார்த்தோன்னு இங்கே வான்னு கூப்பிட்டாப்புல. கூப்பிட்டு வந்து ரெண்டு டிக்கெட்டை நீ எடுத்துக்கோ, ஃபோட்டோ எடுத்துக்கோன்னு சொன்னாங்க. ஸோ இதுதான் அந்த டிக்கெட்டு, பார்த்தாலே தெரியும் பாருங்கள். ஸோ இங்கே பாருங்கள், இதுதான் டிக்கெட்டு. நம்ம உள்ளே என்ட்ரி போகிறதுக்கு வந்து இதுதான் டிக்கெட். இதை காமிச்சிட்டு உள்ளே போயில பார்த்தீங்கன்னா அந்த டிக்கெட்டை ஸ்கேன் பண்ணுவாங்க. ஸ்கேன் பண்ணிவிட்டு நேராக உள்ளே அனுப்பிடுவாங்க. ஸோ எனக்கு ஒரு டிக்கெட் ஃப்ரீயாக கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவனுக்கு ஒரு டிக்கெட் ஃப்ரீயாக கொடுத்தாங்க. ஸ்டார்டிங்கில் போனோடனே பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவில் தமர் உருவான வரலாறு, அப்புறம் தமிழ் தமரில் என்னென்ன ஃப்ளேவர் இருக்குது, ஸோ எங்கெங்கே தமர் நிறைய விளையுது எல்லாம் வச்சுருந்தாங்க. அப்போ அப்புறம் விண்டேஜ் காரு, சவுதி காரு எல்லாமே இருந்துச்சு. ஸோ உள்ளே போகிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உள்ளே ஃபுட்டு எல்லாமே ஃப்ரீ, ஐஸ்கிரீம் ஃப்ரீ, அதுக்கப்புறம் தண்ணி ஃப்ரீ, அதுக்கப்புறம் ஜூஸு, அப்புறம் பாப்கார்னு, பீஸா, சாக்லேட்டு, சேக்கு, இதுலேருந்து எல்லாமே ஃப்ரீ தான், பைசா கிடையாது. ஸோ உள்ளே போனே பார்த்தீங்கன்னா நானே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஐஸ்கிரீம் கிட்ட வாங்கி சாப்பிட்டேன். ஐஸ்கிரீம் பார்த்தீங்கன்னா இது பேரிச்சம்பழம் ஃப்ளேவர், எல்லா ஐஸ்கிரீமுமே ஒவ்வொரு பேரிச்சம்பழம் ஃப்ளேவரில் தான் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் பீஸா சாப்பிட்டேன், ஜூஸு, நிறைய சாப்பாடு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டது இருக்குது சாப்பிட. ஸோ நிறைய சாப்பிட்டேன். இதுக்கு மேலே இருக்க வேணாம்னு சொல்லிட்டு ஹிந்திக்காரன் வெயிட் பண்ண சொன்னான். சரி போதும். அதனால கூட்டம் பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டமாக இருக்குது. ஓரளவு நார்மலாக சுற்றிட்டேன், நார்மலாக சுற்றி பார்த்துட்டேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா சவுதி ட்ரெடிஷ்னல் டான்ஸு, ஸோ அந்த அளவுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டம். ஸோ நமக்கு எப்படியோ டிக்கெட் கிடச்சிது. நான் எதிர்பார்த்தா ஏதாவது கிடைக்குன்னு கிடச்சிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா வயிறு ஃபுல்லாகிடுச்சு. அஞ்சு ஐஸ்கிரீம் சாப்பிட்ருக்கேன், ஜூஸு. ஸோ அவன் பார்த்தீங்கன்னா இன்னும் சாப்பிட்டுட்டு தான் இருக்கான், உள்ளே வெளியே வரல. நமக்கு போதும் போதும், இதுவே போதும், வயிறு நம்பிருச்சுன்னு சொல்லி அப்படியே வண்டிக்கு வந்துட்டேன். ஸோ இப்போ இவங்க எப்போ வருவாங்கன்னு தெரியல.
அவ்வளோதான், வேலை முடிஞ்சு ஃபைனலி பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி பதினோரு மணிக்கெலாம் வேலை முடிஞ்சுது. ஸோ ரூமுக்கு வந்ததுமே பார்த்தீங்கன்னா மேடம் கால் பண்ணி சாப்பாடு வச்சுருக்கேன் எடுத்துக்கு வந்துட்டாங்க. ஸோ நான் போய் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது பார்த்தீங்கன்னா சிக்கன் ரைஸ் இன்றைக்கி கடையில் ஆர்டர் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். Chicken rice, lemon, seven up, அதுக்கப்புறம் சலாடு எல்லாமே வச்சு தந்தாங்க. ஸோ அவ்வளோதான், இன்றைக்கி இதோட நமக்கு டியூட்டி முடிஞ்சிச்சு. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.